கொடுத்தா 1 யோவான் 3ஆம் அதிகாரம் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாரும் 22 எடுத்துக்கொள்ளுங்களேன், எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 22. அதில் என்ன போட்டிருக்குதுன்னா 22, 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் 3. அதில் கீழே என்ன போட்டிருக்குது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாம் வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ அதை கையை வச்சு சொல்லுங்க, இந்த மாதம் நான் பெற்றுக்கொள்ளுவேன். அல்ல இல்லையா? இந்த மாதம் நான் பெற்றுக்கொள்ளுவேன். எனக்கு தடையாக இருந்ததெல்லாம் நான் பெற்றுக்கொள்ளுவேன். எனக்கு போராட்டமாக இருந்ததெல்லாம் நான் பெற்றுக்கொள்ளுவேன். எனக்கு விரோதமாக இருந்ததெல்லாம் நான் பெற்றுக்கொள்ளுவேன். என் கைக்கு வராததெல்லாம் நான் பெற்றுக்கொள்ளுவேன். எங்கள் அப்பாட்ட நான் ஜெபம் பண்ணியிருக்கிறேன், கர்த்தர் அதை கேட்டு எனக்கு பதிலாய் அதை தரப்போகிறாரு. அதில் போட்டிருக்கிறது, நான் வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்ளுவோம். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுமா? எனக்காக யுத்தம் பண்ணுகிறவர், எனக்காக வழக்காடுகிறவர், எனக்காக காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர். பெற்றுக்கொள்வோன்றது இல்லைங்க. அதில் போட்டுக்க என்ன போட்டுருக்குதுன்னா அவரால். எல்லா பாபா ஆமே as a glass heave, அவரால் தான். எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கியிருக்கிறேன் அவரால். ஒரு இடம் வாங்கியிருக்கிறேன் அவரால். என் பிள்ளை இன்றைக்கி படித்து முடிச்சிருச்சு அவரால். இன்றைக்கி நான் வெளிநாடு அவரால். எல்லாமே it's care of Lord's. அப்போது இந்த மாதம் பல நாளாக நீங்கள் ஜெபிச்ச வேண்டுன எல்லாத்தையும் அவரால் பெற்றுக்கொள்ள போகிறீங்க. எங்களோட பேசுங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன் ஆமேன். நான் யாரால பெற்றுக்கொள்ள போகிறேன்? என்னத்தை பெற்றுக்கொள்ள போகிறேன்? நான் வேண்டிக் கொள்வது எதுவோ பெசகவே பெசகாது. அல்லேலூயா. அப்போ இந்த மாசத்தோடைய சாட்டு என்னன்னா, பெற்றுக்கொள்ளுவேன், அபிஷேகம் பெற்றுக்கொள்ளுவேன், வரங்களை பெற்றுக்கொள்ளுவேன், வல்லமையை பெற்றுக்கொள்ளுவேன், நான் இழந்து போன ஜெபத்தை பெற்றுக்கொள்ளுவேன், பைபிள் வாசிக்கிறதை நான் மறுபடியும் நான் பெற்றுக்கொள்ளுவேன், கர்த்தருக்காக கிரியை செய்கிறதை நான் பெற்றுக்கொள்ளுகிறேன், அவருக்காக நான் செயல்படுகிறதை நான் பெற்றுக்கொள்ளப் போகிறேன், நான் புதிய மனுஷனாய் மாறப்போகிறேன். இது யாருக்கு செய்கிறாரு? நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. எல்லாருக்குமா? நல்லா நல்லா இருந்துச்சுங்க பாஸ்டர். இவ்வளோ நேரம் நீங்கள் சொன்னது ஹார்ட்டுக்கு ரொம்ப, இருதயத்துக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் ரெண்டு காரியம் செய்கிறவங்களுக்கு இந்த எப்பயுமே ஒரு வாக்குத்தத்தம் இருக்குதுன்னா மேலே ஒரு கட்டளை இருக்கும். உங்கள் அப்பா சொல்லுவார், எப்பா சைக்கிள் 10th 450 நீ எடுத்து காமி, அப்பா வாங்கி கொடுக்கலன்னு அப்புறம் என்னடான்னு கேளு. என்ன அவன் அதுக்குன்னே வாங்கி என்னடான்னு சொல்கிறோம்ல, இதை ஏதாச்சும் ஒன்று கேட்டோம்னா அம்மா சொல்லுவாங்க, அப்பா சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. அந்த காலத்தில் இந்த காலத்தில் செய்கிறோம். அப்போ இதில் என்ன பண்ணுங்கன்னா ரெண்டு காரியம். என்ன காரியம்னா, கற்பனையை கை கொள்ளுகிறவர்கள், சத்தியத்தை கேட்கிறவர்களாக இருக்கக்கூடாது. கண்ணாடியில் நின்று நீங்கள் உருவத்தை பார்க்கும்போது நல்லாயிருக்கும், திரும்பி போனால் மாறாது, மறைஞ்சிரும், அவ்வளோதான். பார்க்கிறவர்களாக இருக்கக்கூடாது, கேட்கிறவர்களாக இருக்கக்கூடாது, கிரியை நடப்பிக்கிறவர்களாக இருக்கணும். உங்ககிட்டலாம் யாருக்கிட்டயாச்சும் அப்பம் இருக்கா, யார்கிட்டயாச்சும் மீன் இருக்கா கேட்டுக்கிட்டே ஒருத்தர்ட்டையும் இல்லை. ஆனால் அந்த பையன் கிரியை செஞ்சான். என்கிட்ட 2 அப்பம் 5 மீன், 5 மீன் 2 அப்பம். கிரியை, கிரியை, அது கிரியை, தஸ்ட் காஸ், கிரியை. அப்போ கற்பனை கை கொள்ளுகிறவர்கள். ரெண்டாவது, அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடி. நீங்கள் அவருக்கு பிரியமாக செய்கிற, இப்போ இவரை நீங்கள் வேதனையாக பேசுகிறீங்க, அவருக்கு பிடிக்குமா? இவர் யார் படைச்சா? இவர் மூக்கை பாரு, இவர் வாழ்க்கையை பாரு. நீங்கள் இவரை பூரா சொல்கிறதெல்லாம் அவரை தான் சொல்கிறீங்க. ஆமே. அசு சொல்கிறா, என் வழுக்கையை பார்த்து எத்தனை பேர் சொன்னாங்க. ஆமேன். அவன் சிரிக்கும் போது நான் நினச்சேன் பாருங்க, that is இவன் மட்டையை பாரு, கரடி மண்டை மூடி பாரு, பிசாசு தலையை. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. அது வேற, இவரை குறை சொல்கிறோம். ஏங்க, தாங்கிறவங்களா இருங்கங்க, செயல்படுத்துகிறவங்களா இருங்க, முன்மாதிரியாக இருங்க. அதில் போட்டுக்கிற ரெண்டு கிடையாது, கற்பனையை கை கொள்ளுகிறவர்கள். கற்பனையை கை கொள்கிறீங்களா, நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. ரெண்டாவது, நீங்கள் ஒவ்வொரு நாளும் படுக்கும் போகும்பொழுது, இன்றைக்கி நம்ம காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பேசுனது, செயல்பட்டது, நம்முடைய பஸ்ஸில் உட்காந்தது, மனைவிட்ட பேசுனது, வீட்டுக்கார்ட்ட பேசுனது, பிள்ளைகிட்ட பேசுனது, எல்லாத்துட்டையும் பேசுனது, ஃபோனில் பேசுனது எல்லாம் கொஞ்சம் யோசித்து அப்படியே ரீகால் பண்ணி பாருங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்ன தெரியுமா இருக்கும்? அவருக்கு பிரியமாக இருந்துச்சுன்னா நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. ஆமென். அவர் சொன்னார், ஆதியில் இருக்கிற அன்பை நீ விட்டேன்னு உன் மேலே எனக்கு என்ன இருக்குது? ஒரு குறைவு இருக்கிறது, பெற்றுக்கொள்ள முடியாது. அப்போ என்னென்னா, நம்ம நிச்சயம் பெற்றுக்கொள்ளுவோம், பெற்றுக்கொள்ளாமல் இருக்க மாட்டோம். மேக்ஸிமம் செயல்படுத்துங்க, கற்பனையை செயல்பட கஷ்டம். அன்பாக இருக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஆனால் நீங்கள் அன்பாக இருக்கணும். ஒருத்தர் சொல்கிறாரு, அவங்க நான் பேசுகிறேன், அவங்க என்னை தூண்டி விட்றாங்க. அது எப்படி ஒருத்தர் தூண்டி விட்டா நான் பேசிடுவேனா? இப்போ ஒரு நம்ம உலக மக்களை ஒரு புருஷன் பொண்டாட்டி சண்டை நடக்குது, அவன் எந்திரிச்சு வெளியே போகிறான், எங்கே போவான்? தண்ணி அடிக்க போவான். இல்லைன்னா கப் கப்புன்னு 2 சிகரெட்டை குடிச்சு அப்படியே பொன் புட்ட மனசை என்ன செய்கிறான்? நீ எல்லாம் அதை செய்யக்கூடாது, நீ செய்யக்கூடாது. நீ என்ன சொல்லணும்னா, அவர் அனுமதிச்சிருக்கிறாரு, இவங்க பேசுகிறாங்க. ஆமென். நானும் பேசுவேன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? பழி வாங்குதல் நீ என்கிட்ட விட்டு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு. அப்போ நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, நீங்கள் கர்த்தருக்கு பிரியமா, நீங்கள் செஞ்சதெல்லாம் பிரியமா, நின்னதெல்லாம் பிரியமா, போனதெல்லாம் பிரியமா, உங்களை கர்த்தர் செய்ய சொன்னாரா, கர்த்தர் பேசினாரா? நல்லா யோசிச்சு பாருங்கள். எல்லாம் பாருங்கள், கை கொள்ளுகிறவர்கள் கர்த்தருக்கு முன்பாக பிரியமாக இருக்கிறவர்கள். ரெண்டு காரியம் மாத்திரம் இல்லை, இது வந்து ஜென்ரல். நீங்கள் முன் வச்சுங்க, இதை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக இந்த மாதமெல்லாம் பெற்றுக்கொள்ளுவீங்க.
ஆனால் நிச்சயம் பெற்றுக்கொள்வீங்க. எப்படி பெற்றுக்கொள்றீங்கன்னா, ஏன் அப்படின்னா சங்கீதம் 34:15 வாசிக்கலாம். சங்கீதம் 34:15. கர்த்தருடைய கண்கள், ஏங்க அவர் கண் என் மேலே நோக்கமாகவே இருக்குதுங்க. என்ன என்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். இப்போ ஐசக்கு ஸ்கூலுக்கு போவான், அடுத்த வருஷம் ஸ்கூலுக்கு போவான். அவங்க அம்மா அப்படியே இவன் மேலே ஜிப்பை பொருத்தி என்ன செய்கிறான் அதெல்லாம் பார்க்க முடியாது. காலேஜில் பிள்ளை என்ன செய்யுதுன்னு தெரியாது. இவன் போகிறான், இவன் சொல்கிறான் நான் போய் அங்கே தான் டிக்கெட் வாங்க போனேன்றான். டிக்கெட் வாங்க போனேன்னா வேறு டிக்கெட் வாங்கினானா யாருக்கு தெரியும்? எங்கே போ சொல்கிறான். என்னடா லேட் ஆயிடுச்சு, ஒரு பையனுக்கு உடம்பு நாங்கள் போய் விட்டுட்டு வந்தோம். சரி நான் நம்புகிறேன், காலை இப்போ நம்புகிறேன், எப்ரோவை என்ன செய்கிறேன் நம்புகிறேன். நம்மளை எல்லாரையும் கர்த்தர் நம்புகிறார். அல்லேலூயா. அப்போ என்ன ஒரு காரியம்னா, அவருடைய கண்ணு என் மேலே எப்படி இருக்குதா? நோக்கமாக இருக்குது. எதுக்காக நோக்கமாக இருக்குது? அவர் என் பிள்ளை என்ன கேட்குறா அவனுக்கு நான் கொடுக்கணுன்றதுக்காக. அல்லேலூயா. ரெண்டாவது, அவருடைய செவி, எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. அவர் கண்ணும் செவியும் எனக்காகவே இருக்கிறது. அல்லேலூயா. அவர் கண் என்னை பார்க்கிறது, அவர் செவி கேட்கிறது. டெசிக்ஸ் கேஸ் பாஸ்டம்மா கூப்பிடுவாங்க, இங்கே எனக்கு கேட்குவாங்க, இங்கே இருக்கிறவங்க ஆண்டவருக்கு தான் தெரியும். என்னடா நான் கேட்கலன்னு வாங்க, ஏன்னா எனக்கு கேட்கும். ஆனால் அவங்க ஏதாச்சும் பேசினா பாசமாக அப்படிலாம் கிடையாதுன்னு அது மட்டும் கேட்குது, கூப்பிட்டா கேட்க மாட்டேங்குது. அப்போ என்ன ஒரு காரியம்னா, அவருடைய கண் என் மேல் நோக்கமாக இருக்குது. ஆமென். எதுக்காக? என் பிள்ளைக்கு நான் என்ன செய்யணும்? ஏன்னா அவன் கற்பனையை கை கொள்கிறான், அவன் எனக்கு பிரியமாக இருக்கிறான், எனக்கு பிரியமாக இருக்கிறான். ரெண்டாவது காரியம் என்னென்னா, அவருடைய செவி திறந்திருக்கிறது. என் கூப்பிடுதலை நாம் வேண்டிக் கொள்ளும் பொழுது அவராலே பெற்றுக்கொள்ளுவோம். நிச்சயமாக இந்த மாதம் நீ பெற்றுக்குவ. அல்லேலூயா. உன் எதிர்பார்ப்பு பெற்றுக்குவ, நிச்சயம் பெற்றுக்கொள்ள. இன்க்ராபிட் is price. நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. 33:10 வாசிங்களேன். அவர் கண் எதுக்கு தெரியுமா நோக்கமாக இருக்குது? செவி எதுக்கு தெரியுமா திறந்திருக்குது? 33:10, 33:10, 19, சாரி 19. எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. நிறைய தேசத்தில் பஞ்சம் யாருக்கு தெரியும்? ஒன்றுமே தெரியாது. மண்ணை அரைச்சி திங்கிறான், என்னென்னமோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான், என்னமோ ஒரு கட்டையை வெட்டி சாப்பிட்றான். ஆனால் உனக்கு ரேஷன் அரிசி இறங்க மாட்டேங்குது வாயன். அதுக்காக தான் முன்னாடி ஒரு காலத்தில் நம்ம கஞ்சி போட்டோம், சாப்பிட்டே ஆகணும்னு. அப்படி தானே அம்மா சொன்னாங்களே, இதுக்கு மேலே நைஸ் எங்கேயாச்சும் இருக்குதா? ஏம்மா இதுக்கு மேலே நைஸ். ஆமாம், நான் தான் உடச்சிக்கணும் பாதியா. நல்லா புரிஞ்சுக்கல. ஆமாம், கத்திரி சோறு திருநெல்வேலி நாகர்கோவில் கருங்கல்ல நான் சாப்பிட்டேன், செங்கல் சாப்பிட்டேன். அது கருங்கல் செங்கல். ஆமாம் ஆமாம், நல்லா தான் இருந்துச்சு. சாப்பிடுவோம், சாப்பிட்டு பார்ப்போம். என்னன்னா நிறையா அவங்க ருசிச்சு சாப்பிட்றாங்க. என் தெய்வம் என்னை எப்படி எதுக்காக பார்க்குறாருன்னா, என் பிள்ளைக்கு எங்கெல்லாம் எப்பெல்லாம் பஞ்சம் வருது, உங்கள் வீட்டில் பஞ்சம் வரும்போது, வாழ்க்கையில் பஞ்சம் வரும்போது என்னை உயிரோட காக்கிறவர் என் ஆண்டவர். அல்லேலூயா. எதுக்கு நோக்கமாக இருக்கிறார்னா, இவனுக்கு என்ன தேவை என்பதை என் தேவன் அறிந்து கொண்டே இருக்கிறவராக இருக்கிறார். என்னை உயிரோட காக்கிறார். அவருடைய கண்கள் அவர்கள் மேல் எப்படி இருக்குது? நோக்கமாக இருக்குது. இன்னொன்று சொல்றார், ஏசாயா சொல்றார், வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசி 65:65 24 வாசிங்க சீக்கிரம். ஒரு 3 காரியம் சொல்ல முடியும். அவர் சொல்றாரு, அவர்கள் கூப்பிடுகிறதுக்கு முன்னே. நீங்க 5 மணிக்கு ஜெபிக்கிற ஆளா இருந்தா 4:55க்கு ரெடி ஆயிடுவார் அவர். நீங்க 4 மணிக்கு ஜெபிக்கிற ஆள்னா 3:55க்கு அவர் ரெடி ஆயிடுவார். ஆமென். 6 மணிக்கு ஜெபிக்கிறாருன்னா நீங்க 5:55க்கு அவர் ரெடி ஆயிடுவார். நான் ஜெபிக்கவே இல்லைன்னா அவர் எப்படி ரெடி ஆகுவார்? ஆமென். அவர் சொல்றார், he is a all the he what is cross. அவர்கள் கூப்பிடுவதற்கு முன்னே நான் என்ன கொடுப்பேன்? அது எப்படி வரும்? அது வருமா? தானியேலுக்கு சொன்னாரு, நீ கூப்பிடுறதுக்கு முன்னாடி நான் வந்துட்டேன், உனக்கு அறிவை உணர்த்துகிறதுக்காக நான் வந்துட்டேன். அது மாத்திரமல்ல, அவர்கள் பேசும்போது நான் என்ன செய்வேன்? எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. சிலவங்க பேசுவோம், அவங்க செல்ல நோண்டிக்கிட்டு இருப்பாங்க. நான் கேட்குதா அப்படின்னு சொன்னா, ஆ சொல்லுங்க, அப்படிதானே? முக்கியமானது உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்? நிப்பாட்டிட்டு கூட பேசலாம். இன்னைக்கு மனுஷனுக்கு மதிப்பில்லை, ஆனால் என் தெய்வம் படைச்சவர் என்ன கேட்குறார். நைட்டு 12 மணிக்கு அப்பான்னு கூப்பிட்டா கேட்குறார். காலையில் 5 மணிக்கு கூப்பிட்டா என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, நான் அமெரிக்காவில் அங்கே இருக்கிறேன் அப்படிலாம் கிடையாது. அவர் சர்வ வியாபி. அல்லேலூயா. நீங்கள் நைட் எந்திரிக்கும் போது பாத்ரூம் எந்திரிக்கிறீங்களா, அது எதுக்கு தெரியுமா? ஒரு குட்டி ஜெபம் பண்ணுறதுக்காக. நடந்துக்கிட்டே போய் பாத்ரூம் ஜெபம் பண்ணிட்டு கூட வந்து படுத்துக்க. அல்லேலூயா. அந்த ஜெபம் கூப்பிடுறதுக்கு முன்னே கேட்பாராம். ரெண்டாவது அவர் சொல்கிறாரு, அவர்கள் பேசும்போது நான் கேட்பேன், அப்பா அப்பா. அல்லேலூயா. அப்போ எதுக்கு கேட்குறாருன்னா, நீ நிச்சயமாக பெற்றுக்குவ, மறந்துடாதீங்க. அங்கே 3 பேர் பெற்றுக்கிட்டாங்க. அதை மட்டும் பார்த்து நான் முடிச்சிடலாம். 2 சாமுவேலின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 8ஆவது வசனத்தை வாசிங்க. சாமுவேலை பார்த்து ஜனங்கள் சொல்கிறாங்க, இப்பொழுது 1 சாமுவேல் 1 சாமுவேலுமா 1 சாமுவேல் 1 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 8. இப்போ அங்கே என்ன நடக்கு தெரியுமா? என்ன நடக்கு தெரியுமா? இஸ்ரவேல ஜனங்களை யார் வந்துட்டாப்ப? பெலிஸ்தன் வந்துட்டாங்க. பெலிஸ்தன் வந்துட்டான். எப்போ பிசாசு வரும், எப்போ உங்களை தாக்குவான், என்ன நடக்கும் யாருக்குமே தெரியாது. திங்கக்கிழமை காலையில் நல்லா இருந்துச்சு பாஸ்டர்மா, மத்தியானம் சாப்பிட இருந்துச்சு, சாயந்தரம் டீ குடிக்கும்போது சாப்பிட முடியல. நாங்கள் இப்படி ஒரு இன்றைக்கி ஒரு மரண அவங்க இன்றைக்கி பூமியை விட்டு போவாங்கன்னு எதிர்பார்க்கவே நினச்சி கூட பார்க்கல. என்கிட்ட எப்பயுமே எனக்கு ஒரு நாள் ஏதாச்சும் ஒரு சம்பவம்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு, எனக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி சம்பவம் தெரிஞ்சிடும். தெரியவே இல்லை, சிம்டம்ஸே இல்லை.
என்கிட்ட சொல்லு, எனக்கு எந்த காரியம் தெரிஞ்சிடும். நான் என்னை யாராச்சும் துக்கப்படுத்துகிறாங்கன்னா கூட ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னை பலப்படுத்துவார். நான் அப்படியே நினச்சிங்க, சம்திங் ராங், ஏதோ ஒன்று நடக்க போகுது. சொல்லவே இல்லை. எலிசா சொல்கிறான், பயங்கரமான ஆள், எனக்கு இந்த சூனமித்தியாளுடைய மகன் காரியத்தை எனக்கு என்ன செஞ்சுட்டாரு, மறைச்சிட்டார். சில நேரங்களில் மறைக்கிறதுக்கு அவருக்கு அதிகாரம் உண்டு, வெளிப்படுத்துறதுக்கு அதிகாரம் உண்டு. அங்கே பெலிஸ்தர்கள் சுற்றி வந்துட்டாங்க, ஜனங்கள் பயப்படுறாங்க. சாமுவேலை நோக்கி, கர்த்தரை நோக்கி என்ன செய்யுங்க, எங்களை செய்யுங்க, எங்களுக்கு பெலிஸ்தர் கையிலிருந்து நீங்களாக்கி எங்களுக்காக அவரை என்ன செய்யுங்க. இவங்க ஜெபம் பண்ண மாட்டாங்களாம். இவங்க இப்போ சாமுவேலை, ஏன்னா சாமுவேல் ஜெபம் கேட்கப்படும், பரிசுத்தவான், தேவ மனுஷன், சின்ன வயசுல கர்த்தருடைய சத்தத்தை கேட்டவன். 5 வயசு 6 வயசுல அபிஷேகம் பெற்ற பிள்ளைங்கள்லாம் இருக்குதுங்க. இன்னைக்கு நம்ம ஊரில் சொல்லுவாங்க, எவ்வளோ பெருசாகிருச்சு, இன்னும் என்ன பண்ணவே இல்லை. அபிஷேகம் இருக்கா உனக்கு? செல்லு வச்சிருக்கியா? அபிஷேகம் இருக்கா? செல்லு வச்சிருக்கியா? நான் அப்படி கேட்கல, வாய்த்தன்னு சொல்லு. அபிஷேகம் இருக்கா உன்கிட்ட? என்னடா ஓ மகன் என்னம்மா அபிஷேகம் அந்நிய பாஷை பேசுவாளாம்மா, பேசுவியா? அதை கேட்டால் ஏன் இப்படி திருதுன்னு எனக்கே பயமாயிடுச்சு, இவன் தப்பாக கேட்டோமோன்னு நினச்சி. அப்போ என்னென்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்கிறாங்க சாமுவேலை நோக்கி, நீ எங்களுக்காக வேண்டுங்க, பெலிஸ்தர்கள் வந்து நெருக்குறாங்க. அப்போங்க என்ன நடக்குது தெரியுமா? வாசிங்க, அடுத்த வசனம் வாசிங்க. அப்பொழுது சாமுவேல் பிடித்து செலுத்தி இஸ்ரவேலுக்காக வேண்டிக் கொண்டான். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. எப்படி தெரியுமா மறுமொழி அருள் சொன்னாரு? வீட்டில் போய் படிச்சு பாருங்க. இடி மின்னல் அரண்டம் பெலிஸ்தன், நாம் வேண்டிக் கொள்வதோ அதை பெற்றுக்கொள்வோம். அப்போ இவங்க நிச்சயம் இல்லாமல் பெற்றுக்கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு வேதத்தில் எழுதி வச்சிருக்கிறது, அவன் வேண்டுனா ஒரு முதல் நாள் திங்கக்கிழமை வேண்டாங்க, வெள்ளிக்கிழமை கிடச்சிச்சு. இல்லை, 7வது வசனத்தில் ஜெபம் பண்ணுறாங்க, 8வது வசனத்தை ஜெபம் பண்ணுறாங்க. அடுத்த நொடியே கர்த்தர் என்ன செய்கிறாரு? அருள் செய்தார், அருள் செய்தார். இந்த மாதம் நீ பெற்றுக்குவ, நீ வேண்டினதை பெற்றுக்குவ, உன் கண்ணீர் சிந்தினதை வெற்றுக்குவ, நீ கதறினதை பெற்றுக்குவ, உன் அபிஷேகம் ரெட்டத்தனையா பெற்றுக்குவ, உன் வரத்தை வல்லமையா பெற்றுக்குவ. நீ கிரியை செய்கிறத பாரு. The டெஸ் ஆல் the ரிலிட்டிங். சாமுவேலில் ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவர் வேதம் சொல்லுது, அவனுக்கு மறுமொழி அருளி செய்தார். தெய்வம் இந்த மாதம் உனக்கு, உங்களுக்கு, நமக்கு எல்லாருக்கும் ஒரு மறுமொழியை தேவன் அருள் செய்வார். 2 நாளாகம புஸ்தகம் 20ஆம் அதிகாரம், நமக்கு தெரிஞ்ச வசனம் தான். அங்கே ஒரு ஜெபம், பெரிய பெரிய கூட்டம் வந்துருச்சு, ரொம்ப வந்துருச்சு, ஒன்றும் செய்ய முடியாது மனுஷன், அங்கே ஒன்றுமே செய்ய முடியாது. ஒரு 4-5 பேர் சேர்ந்துட்டாங்க, சூழ்ந்துட்டாங்க நாடு. இப்போ அங்கே ஒரு ஜெபம் செய்கிறாங்க. 12வது வசனத்தை வாசிக்கலாம். எங்கள் தேவனே, அவங்க எங்களுக்கு விரோதமாக வந்திருக்காங்க, நியாயம் தீர்க்க மாட்டீரோ? ஏராளமான கூட்டம், சாதாரணதில்லை. ரெண்டாவது வசனத்தை வீட்டில் போய் படிச்சு பாருங்க. ஒரு ஏராளம் வந்திருக்கிறது, எங்களுக்கு என்ன கிடையாது. உண்மை பேசுறாங்க, உண்மை பேசுறாங்க ராஜா. இன்னைக்கு உண்மை கிடையாதுங்க நிறைய பேர்த்திட்ட. உங்க ஜெபத்தில் உண்மை கிடையாதுங்க. இன்னைக்கு வீட்டு நிறைய பணத்தை வச்சிருக்க, கையில் ஒன்றும் இல்லை ஆண்டவரே, நீங்கள் தான் ஆண்டவரே, ஏடா அங்கே வச்சிருக்கேடா என்ன சொல்றா, எங்களுக்கு நிற்க பலன் இல்லை, எங்களுக்கு என்ன செய்யல, யூகிக்க தெரியல, யூகிக்க தெரியல, யோசிக்க தெரியல, ஒன்றுமே தெரியல. இப்போ நான் ஏன்னா கூட்டத்தை பார்த்துட்டு மிரண்டு மிரண்டு அப்படியே நிற்கிறேன், ஒன்றும் செய்ய தெரியல எனக்கு, அடுத்த கட்டம் செய்ய தெரியல, இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் என் கண்ணு உங்களை பார்க்குது. எல்லாரும் சொல்லுமா. மொதல் 39ல் பார்த்தோம், 33ல் அவர் கண்ணு நம்மளை பார்க்குதான், நம்ம கண்ணு அவர் தான் பார்க்கணும். ஒரு ஏராளமான கடன் இருக்கா, ஒரு ஏராளமான பலவீனம் இருக்குதா, ஒரு ஏராளமான போராட்டம் இருக்குதா, முடிக்க முடியலையா, செயல்படுத்தலையா, அந்த அவரை மட்டும் பாரு, அவரை மட்டும். ஆமென், ஹல்லேலூயா. I have a cross. நடந்தது என்ன தெரியுமா? நடந்தது என்ன தெரியுமா? எங்க ஒரு எங்க ஜெபங்க 12 இல்லை, ஜெபங்க 15ல் பாருங்க, 15 வாசிக்கலாம்.
சகல யூதா கோத்திரத்தாரே,
இதில் பாருங்க, அதில் போட்டுக்குது யோசபாத்தே, தீர்க்கதரிசி சொல்றான், பேசுறான், யோசபாத்தே, அதில் போட்டிருக்குது எருசலேமின் குடிகளே
ராஜாவாகிய யோசபாத்தை கேளுங்கள்.
கேளும்.
நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும்
நீ ஏராளம்னு சொன்ன பத்தியா, கர்த்தர் ஏராளம்னே பேசுறாரு. எல்லாரும் அல்லேலூயா சொல்லுமா. அந்த ஏராளமான கூட்டத்துக்கு நீ என்ன செய்யாத, பயப்படாத, இருங்கள் என்று இந்த யுத்தம் எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க.
கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார்.
இந்த கடன் உன்னுடையது அல்ல. எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. இந்த போராட்டம் உன்னுடையது அல்ல. வச்சுக்க. ஆமென். எல்லாம் உங்க எங்கெங்கெல்லாம் பலவீனம் இருக்கும் அந்த இடத்துல கை வச்சுங்க. இந்த பலவீனமே இது என்னுடையது அல்ல, என் இயேசு சிலுவையிலே அதை சிந்திட்டாரே, எனக்கு அவர் தழும்புகளால் நான் சுகமாகிறேன். ஹல்லேலூயா. I can't solve the prey. நான் சொல்றேன், இந்த யுத்தம் நான் பார்த்துக்கிறேன். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. அப்பா பார்த்துக்குவார். ஆமென். இந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல பையன் யார்? ஆண்டவர் பார்த்துக்குவார். இந்த பிள்ளை பையனுக்கு ஆமே, அவளுக்கு 32 வயசு ஆச்சு, 33 வயசு ஆச்சு. ஆண்டவரே ரம்யாவுக்கு கர்த்தர் பார்த்துக்குவார். ஹல்லேலூயா. வயசே ஜனமே, ராஜாவே, நீ என்ன செய்யாத, இல்லை ஏராளத்துக்கு பயப்படாத. ஆமே, நான் தாராளமாக யுத்தம் பண்றேன். இந்த யுத்தம் யாருடையது? என்னுடையது. நீங்க ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுத்துருங்க. ஆமென். அவர் சொல்றார், நான் பொறுப்படுத்திக்கிறேன். மூணாவது காரியம், இதெல்லாம் வெளியே இருந்து ஜெபம் பண்ண கேஸு. ஒரு ஆள் மீன் வயிற்றுக்குள்ளேருந்து ஜெபம் பண்ணுறேன். யோனாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிக்கலாம். ஏங்க வெளி இப்போ இங்கே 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 இங்கேருந்து பாருங்க. இப்போ இங்கேருந்து கூப்பிட்டா மைக் இல்லாட்டாலும் கேட்குங்க. இப்போ மாடியிலேருந்து நான் பேசுனேன் எப்படி கேட்கும்? மைக் இருந்து குழா வச்சுட்டு கூட அங்கே கேட்கலாம். மீனுக்குள்ளே வயிற்றுக்குள்ளே இருக்கிற பவனை உன் தேவன் நீ எந்த நிலைமையிலிருந்து நீ கூப்பிட்டாலும், எந்த சூழ்நிலையிலிருந்து நீ கூப்பிட்டாலும், எந்த இருட்டிலிருந்து கூப்பிட்டாலும், எந்த குறைவிலிருந்து பாவத்திலிருந்து நீ கூப்பிட்டாலும் அப்பா கேட்கிறவர், நிச்சயம் கேட்பார். அங்கே மீன் வயிற்றுக்குள்ள, அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறான். அங்க ஜெபத்துல ஒரு ஆசை, ஒரு பயங்கரமான காரியம் இருக்குது. வாசிங்க, ரெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன்,
நெருக்கமா கர்த்தரை தான் நோக்கணும். உனக்கு பிரச்சனையா ஃபர்ஸ்ட் நீ அப்பாட்ட தான் சொல்லணும். அங்கதான் என் காரியத்தெல்லாம் நான் என் சூழ்நிலைலாம் அப்படி இப்படி சொல்லிடுவேன். கடைசியில் ஜெபம் முடியும் போது இப்படி எல்லாம் இருக்குது ஆண்டவர், இந்த மாதிரிலாம் இருக்குது, பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். ஏன்னா யுத்தம் கர்த்தருடையது. அது இல்லையா? முடிக்கிறேன். அதில் போட்டுக்குது, தன் நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான்.
அவர் எனக்கு உத்தரவு அருளினார்.
ஏங்க இன்னும் வெளியே வரலங்க. அவன் 10வது வசனத்தில் தான் வெளியே வர்றான் ஆளு. இப்போ என்ன சொல்றான்?
எனக்கு கர்த்தர் உத்தரவு அருளினார்.
நீங்க ரெண்டு பேரும் என்ன செய்யணும்? கொடுத்துட்டார். இப்படிதான் ஜெபம் பண்ணும். என் கடன் அடைக்கப்பட்டது. ஆமேன். அரியர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நாளைக்கு எழுத போகிற பரீட்சை சூப்பர் ஆயிடுச்சு. ஹல்லேலூயா. நான் எழுதியிருக்கிறதுல வெற்றி பெற்றுட்டேன். எனக்கு வேலை கிடச்சிருச்சு. கொடுங்க ஆண்டவரே, கொடுங்க ஆண்டவரே, உற்று. அவன் எப்படி ஜெபம் பண்ணுறான்? அவன் தான் தீர்க்கதரிசி, ஊழியக்காரன். வெளியவே வரல. 10வது வசனத்தை வாசிங்க. இப்படி கையில் வச்சுக்க. பார்த்தா கட்டளையிட்டார்.
கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது.
அப்போ கூட பாருங்களேன், முழுங்குனது நடுக்கடல்ல, கொண்டு போய் விட்டது கரையில். உன்னை நிச்சயம் கரை சேர்ப்பார், பயப்படாத. நீ எந்த நெருக்கத்தில் இருந்தாலும், இதிலிருந்து நான் எப்படி ஆண்டவரே, நாங்கள் இதிலிருந்து எப்படி ஆண்டவரே, கவலைப்படாத, நிச்சயம் உன்னை கரை சேர்ப்பார். அல்ல இல்லையா? கடலாம் துன்பத்தில் படகா வருவார். ரெண்டாவது வசனத்துக்கு வாங்க. அவன் சொல்றான், 10வது வசனத்தெல்லாம் வெளியே வந்தான். ஆனால் விசுவாசத்தில் சொல்றான், கர்த்தர் சொல்றான், அவர் எனக்கு மறு அருளினார், நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து நீர் என் சத்தத்தை. எப்படி எப்படி இப்படி தாங்க ஜெபம் பண்ணணும். ஆமென். பெற்றுக்கொண்டேன் ஜெபம் பண்ணு, வாங்கிட்டேன் ஜெபம் பண்ணு, சுகமாக்கிட்டேன் ஜெபம் பண்ணுங்க. எல்லாரும் இப்போ எழுந்திருக்கிறீங்களா? What is a keys? Samuel அப்படியே மறு உத்தரவு அருளினார். யோசபாத் பயப்படாத, இன்ட்ராகேஸ் ப்ளீஸ், அந்த ஏராளத்துக்கு நீ பயப்படாத, அந்த யுத்தம் என்னுடையது. I hold the race my he.
யோனா மீன் வயிற்றுக்குள்ள இருக்கிறார், நெருக்கப்படுகிறார். ஆண்டவரே, என் தஞ்சம் நீரே, என் அடைக்கலம் நீரே, என் ஆறுதல் நீரே. Is all the spirit. அவன் வர்றதுக்கு முன்னாடியே சொன்னான், உத்தரவு அருளினீர், என் சத்தத்தை கேட்டீர். ஏசாயால சொன்னார், அவங்க கூப்பிடுவாங்க, அவங்க சத்தத்தை நான் கேட்பேன். அன்பான தேவ பிள்ளையே, இந்த மாதம் உன் சத்தம் கேட்கப்படுகிறது. நாம் வேண்டிக் கொள்வது எதுவோ அவரால் பெற்றுக்கொள்ளுவோம். இயேசுவும் பக்கத்தில் இருக்கிறாரு, நிச்சயம் பெற்றுக்குவ. இந்த மாசம் பெற்றுக்குவ. விசுவாசமா சொல்லு, நான் பெற்றுக்குவேன். ஆசீர்வாதத்தை பெற்றுக்குவேன், சுகத்தை பெற்றுக்கொள்ளுவேன், பலத்தை பெற்றுக்கொள்வேன், சமாதானத்தை பெற்றுக்கொள்வேன், தேவ அருளை பெற்றுக்கொள்ளுவேன், கிருபையை பெற்றுக்கொள்வேன், வரத்தை பெற்றுக்கொள்வேன், வல்லமையை பெற்றுக்கொள்வேன். ஓ ரா காலி மாலா சந்தரா லகாத்தா அரிமா லப்பா ஹப்பா. ஓ மேல கத்தர் வல்லமையா இறங்குறார் பாரு. ஆசிரா கிலிசே கத்தரலி அத்தரதி ஆராரா. ஓ thanks Holi spirit. எல்லாரும் சொல்லுங்க, நான் பெற்றுக்கொள்ளுவேன், அப்பாட்ட இருந்து பெற்றுக்கொள்ளுவேன், அவரால் பெற்றுக்கொள்ளுவேன். ஹல்லேலூயா. ஆராதிப்பே நான் ஆராதிப்பே, ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பே, பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்பே, பணிந்து குனிந்து ஆராதிப்பே. எதுக்கு? பெற்றுக்கொண்டுட்டே. எல்லாரும் சொல்லுங்க, நான் பெற்றுக்கொண்டுட்டேன், அப்பாவால நான் பெற்றுக்கொண்டுட்டேன். நன்றிப்பா. பல நாளாக நான் ஏங்கினதுப்பா, பல நாளாக ஜெபம் பண்ணதுப்பா, பல நாள் கண்ணீர் விட்டேன்ப்பா. நான் பெற்றுக்கொண்டுட்டேன், நான் பெற்றுக்கொண்டுட்டேன். அவரால் நீ பெற்றுக்கொள்ளுவ. இந்த மாதம் அவரால் வல்லமையை பெற்றுக்கொள்ளுவ, அபிஷேகம் பெற்றுக்கொள்ளுவ, பலத்தை பெற்றுக்கொள்ளுவ. வந்திருக்க எல்லாரையும் ஆசீர்வதிங்கப்பா. கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாரையும் ஆசீர்வதிங்க. அன்பான கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளையே, நீ நிச்சயம் பெற்றுக்கொள்ளுவ. நீ தாகத்தோடு கேட்கிறபடினால நீ பெற்றுக்கொள்ளுவ. நீங்க இருக்கிறவங்களை நீங்க பெற்றுக்கொள்ளுவீங்க, அவரால் பெற்றுக்கொள்ளுவீங்க. அப்பாவால் ஒன்று வந்துச்சுன்னா ஆசீர்வாதம். ஆமென். எலியாவுக்கு ஒரு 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 தணல்ல சுட்ட அடை ஒரு தண்ணி எத்தனை நாள் சாப்பிடாம இருந்தான்? 40 நாள். ஆமென்.
குறைவில்லாமல் நடத்துவார். அவரால் பெறட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆம், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியும் அந்யோன்யமும் கிருபையும் பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் வழி நடத்தலும். இப்பொழுது சத்தியத்தை கேட்ட ஒவ்வொரு வேளை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லார் வேளையும் நிறைவாய் இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவதாக.